வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
Thank you.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கங்க.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறோங்க.
சேலத்துல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
பொண்ணுக்கு பார்க்கணுங்க.
அவங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
சரி, 3/3/2004.
3/3/2004.
ஆமாங்க. 12:18 AM.
12:18 AM.
Ramanathapuram மாவட்டம்.
ராமநாதபுரம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்,
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்,
விருச்சக லக்னம்.
விருச்சிக லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
அவ திருமணத்துக்கும் படிப்புக்கும் கேட்கணுங்க.
அம்மா அருமையான யோக ஜாதகம்மா. சூரியன் ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா.
குருஜி வணக்கம் குருஜி.
தீர்க்க சுமங்கலியா, தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்கம்மா.
ரொம்ப நன்றி குருஜி.
ஏம்மா அருமையான ஜாதகம்மா. வளர்பிறை அமைப்பில் பிறந்திருக்கிறா. 8ஆம் இடத்துல சனி சுபத்துவமாகவே நல்லாவே இருக்கிறாரு. சிம்மம் சிம்மாதிபதி வலுத்து இருக்குதுமா.
ஓகே.
கிட்டத்தட்ட 5 கிரகங்களோடு குரு தொடர்பு கொண்ட யோக ஜாதகம்.
சரிங்க குருஜி.
எல்லா கிரகமும் வலுத்திருக்கு. டீச்சிங்கு, பேங்கிங்கு இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அரசு வேலையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பாப்பாக்கு.
குருஜி அதுதான் குருஜி நான் கேட்கணும். அவ அரசு வேலை இன்ட்ரெஸ்டே இல்லைங்கிறா குருஜி. நான் அதை படிக்க சொல்லிட்டேன்.
அப்படி இல்லைன்னா பேங்கிங் வேலைகள் எதனா இன்ட்ரெஸ்டாக இருக்கா? ஏன்னா உங்களுக்கு
அவ எம்பிஏ போற ஃபாரின் போறேன்னு சொல்றா குருஜி. இப்போ சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறா குருஜி.
சுக்கிரன் 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறனால அரசு வேலையில் ஆர்வம் இல்லைன்னா மேனேஜர் மாதிரியான ஆம்பளைங்களை வேலை வாங்குற ஜாதகமாக இது.
ம்.
விருச்சிக லக்னக்காரி, கோவக்காரி. 12ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாருல, 12ஆம் இடத்தை சுக்கிரன் பார்த்தாலே ஏதாவது ஒரு வகையில் வெளி மாநிலம் வெளிநாடுன்னு ஒரு தொடர்புகள் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன ஒன்று என்ன தெரியுங்களா, இந்த ஜாதகத்திற்கு மட்டும் சூரிய சந்திர அவயோக தசைகள் வந்தாலே தனக்கு என்ன தேவையோ அது நடக்காதுன்னு அடிக்கடி சொல்கிறேன்னா,
குருஜி சொல்லுங்க குருஜி. ஆ ஆமாங்க குருஜி, ஆமாங்க குருஜி.
இந்த ஜாதகத்துக்கு குரு சூரிய சந்திர தசைகள் வந்திருந்தால் இது அரசு வேலையில் பெரிய ஆளாக ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரியான ஆளாக இருக்கக்கூடிய ஜாதகம் இது. ஆனால் இப்போ என்ன நடக்குது, புதன் தசை நடக்க போகுது.
ஓகே.
இப்போ சனி தசை நடந்துக்கிட்டு இருக்குது. 8ல் இருக்கிற சனி தசை தனக்கு என்ன ஆகாதோ அதைத்தான் நினைக்க வைக்கும்.
ஆமாங்க. ஓ சரி சரி.
8ல் இருக்கிற சனி தசை, ஏன்னா குரு தசை 24 வயசு வரைக்கும் சனி தசை. 24 வயசுக்கு பிறகு நல்ல வேலையாக சுபத்துவம் வாய்ந்த ராசிநாதனாகிய புதன் தசை 28, 24 வயசு வரைக்கும் 2028 வரைக்கும் ஒன்றும் நடக்காதுமா.
ஆமாங்க குருஜி. ஆ பொண்ணா சரி தெரியுது குருஜி. ரொம்ப சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறா குருஜி. பொண்ணா இருக்கிறனால பயமா இருக்கு குருஜி எனக்கு.
ஏம்மா விருச்சிக லக்கணக்காரங்க இப்படித்தான் அம்மா அப்பா இதெல்லாத்தையும் எதிர்த்து தான் பேசுவாங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, இவ அப்பா மேலே பாசக்காரி, உங்கள் கூட சண்டைக்காரி.
சொல்லுங்க குருஜி.
நீங்கள் பொண்ணை கண்டிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ஆ ஆமா, 100% உண்மை குருஜி இது. அது என்னை கண்டாலே அவ ஆகாதுன்னு தாங்கிறா.
ஆமாம், அவர் கொஞ்சம் தட்டி கொடுத்து போவார். ஏன்னா ஒரு ரெண்டு பேரில் ஒரு ரெண்டு பேரும் திட்டினா எதாவது நடங்க போகுதுன்றதுக்காக அம்மா தானே திட்டுறா கட்டுறான்னு அவர் கொஞ்சம் நல்ல பேர் எடுத்துக்குவார்.
ஆமாங்க.
ஆமாங்க குருஜி.
நீங்கள் படி, அப்படி இரு, இங்கே உட்கார, அங்கே போகாத, அங்கே போகாத, ஃபோன் பார்க்காதான்ட்டு எதையாவது சொல்லி உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குன்னுவா.
அப்படிதான் குருஜி ஆகுது.
இது ஒரு சிம்பிளான விஷயம். சந்திரன் பாவத்துவம், அம்மாவை ஒரு மாதிரியாக நினைக்கக்கூடிய ஜாதகம். சூரியன் சுபத்துவம், தகப்பனோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய, இணக்கமாக இருக்கக்கூடிய அமைப்புகள். சனி தசை வரைக்கும் ஒன்றும் நடக்காது.
ஓ.
புதன் தசையில் தான் கல்யாணம் ஆகும்.
ஆ.
வெளிநாடு வெளிமாநில அமைப்புகள்லாம் ஃபெயிலியர் ஆகிடும். வேண்டவே வேண்டாம். ஆனால் சொன்னால் கேட்க மாட்டான்.
வேண்டாம். ஆமாங்க குருஜி, அதுதான் குருஜி நான் தவமா தவங்கிறது உங்க லைன் எனக்கு கிடைக்கணும். அந்த முருகனை வேண்டிட்டு நான் அந்த லைனுக்கு வந்தேன் குருஜி.
சரி,
பயமா இருக்கு. ராகு என்னமோ இப்போ சனியில ராகு போகுதுன்னு சொன்னாங்க குருஜி, ஜாதகம் பார்த்ததுல.
ம்,
அந்த பிள்ளை எங்கேயும் அனுப்பாதீங்க, வீட்டுக்குள்ளேயே வைங்க, வீட்டுக்குள்ள இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிக்குதுன்னு என்னை ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறா குருஜி. பயமா இருக்கு குருஜி எனக்கு அவளை பார்த்தா.
யாரோ சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, அவர் உண்மையிலேயே நல்ல ஜோசியருமா. சனியில் ராகு நடக்கிறது.
ஆ.
8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு 6ஆம் இடத்து ராகு. இந்த அமைப்புகள் நல்லதில்லை.
ஆமாங்க. ஆ.
அதுக்காக வீட்டுக்குள்ளேயே இந்த காலத்து பிள்ளைங்கள வச்சிருக்க முடியாது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதுதான் குருஜி.
ஒரு வருஷத்துக்கு டைம் சரியில்லை பிள்ளைக்கு.
ம். ஐயோ.
ஏற்கனவே 2020லேருந்தே உங்களை போட்டு அஷ்டம சனியில் போட்டு பிரண்டிக்கிட்டு இருந்திருக்கிறா.
ஆமா குருஜி, ஆமா குருஜி.
சனி தசை ராகு பக்தி முடிஞ்சு சனி தசை குரு பக்தியிலிருந்து நல்ல காலம் பிறக்க ஆரம்பிக்குது. புதன் தசையில் டக்குன்னு கல்யாணம் ஆகும். ராசிநாதன் புதன் குருவின் பார்வையில் ஜீவனாதிபதியுடைய அமைப்பில் இருக்கனால உண்மையிலேயே நல்லா இருப்பாருமா.
ஆ.
கொஞ்சம் ஒரு வருஷம் வரைக்கும் பிள்ளைய வந்து அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, பெற்றுட்டோம், கையில் காலில் இவ்வளோ தான் ஆகணும், கெஞ்சித்தான் ஆகணும்.
தெரியும் குருஜி. ஆ.
ஏம்மா இப்படித்தாம்மா இப்படித்தாம்மா, கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு வருஷம் வரைக்கும் இருமா, நீ நினச்சது எதுவும் இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே நடக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சமாதானப்படுத்தி குழந்தைய கொஞ்சம் இது பண்ணி வைங்க.
ஆ.
ஆனால் ஒன்று, லக்னாதிபதியை செவ்வாய் சுக்கிரனும் குருவும் வளர்த்து பார்க்குறாங்க.
சொல்லுங்க குருஜி.
ராகுவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் 6ஆம் இடத்துல இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கிறனால ஒழுக்கமாக இருப்பா, ஒழுக்கம் தவற மாட்டான்.
அதுதான் குருஜி வேணும் எனக்கு, வேற எதுவும் அவ என்னை ராவடி பண்ணாலும் சரி குருஜி.
இங்கே யார்கிட்டயே ஏமாந்துடும். யார்கிட்ட ஒரு பெத்த மனசு எப்படிலாம் யோசிக்கணும்னு எனக்கு தெரியாதா? ஏம்மா எனக்கு தெரியாதா?
ஆமாங்க குருஜி, நீங்க கடவுள் குருஜி. என்னைய பொறுத்தவரை எனக்கு உண்மையாலும் இந்த பிள்ளைய நினைச்சா எனக்கு கவலையா இருக்குது. அவங்க அப்பா சொன்னாலும் ஒரு நூல் கேக்குறா, இல்ல எகுறா, ஒரு மாதிரி என்ன சொல்றதே தெரியல குருஜி. அப்படி இருக்கு.
அடி வாங்காமல் இருக்கிறீங்களே, அடி வாங்காமல் இருக்கிறீங்களே பரவாயில்ல.
அது
இல்லைன்னா நேரம் போட்டு தாக்கியிருப்பா, அடிச்சிருப்பா. விருச்சில கடைக்காரி கையில் கட்டையை எடுத்து இருந்தால் அடிக்கிற ஆள் தான். அம்மா அந்த பிள்ளை நல்ல பிள்ளைம்மா.
அப்படிங்களா குருஜி?
கிரகங்கள் என்ன செய்யும்ன்றதை தெளிவாக இது பண்ணிடலாம். சுக்கிரனோடு சேர்ந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கக்கூடிய லக்னாதிபதி அம்சத்தில் கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறார். இந்த அமைப்பில் வந்து ஒழுக்கம் தவறுதல் என்பது கிடையவே கிடையாது. கவலையே படாதீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. பாபத்துவமான லக்னாதிபதி தான் ஒழுக்கத்தை தவற வைப்பார். அதுதான் இங்கே பாயிண்ட்டு. இந்த இடத்துல என்ன, கொஞ்சம் சீக்கிரமே கல்யாணம் ஆகிடும். புதன் வந்து சீக்கிரமாக வர சுகஸ்தானத்தில் போய் புதன் வலுத்து உட்காந்துருக்கிறாரு. 11ஆம் அதிபதியாகிய புதன் தான் திருமணத்தை கொடுக்கக்கூடியவர். ஆகவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு வருஷத்துக்கு மட்டும் பிள்ளைய கொஞ்சம் கண்ட்ரோலில் வைங்க. அதுக்காக அவளை கண்ட்ரோலெல்லாம் வைக்க முடியாது. சொல்லுங்கள், அம்மா ஒரு வருஷம் தயவுசெய்து இருமா, உனக்கு என்ன ரெக்க முளைக்கல, அது முளைக்கல, இது முளைக்கல, கொஞ்சம் இருமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க.
5 கிரகம் சுபத்துவமாக இருக்கின்றனால எதிர்கால வாழ்க்கையில் நல்லாவே இருக்கக்கூடிய நல்ல உயர்நிலை யோக ஜாதகம். புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை எல்லாமே நன்றாக இருக்கிறது. 6 8 இருக்கக்கூடிய அமைப்புகளில் பிறந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களில் செட்டில் ஆகக்கூடிய ஜாதகம். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்தது.